பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் வேப்பூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட காருகுடி கிராமத்தை சார்ந்த சுமார் 40க்கும் மேற்பட்ட 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகள் படிக்கும் மாணவர்கள் வேப்பூர், கீழப்புலியூர், குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட வெளியூர் பகுதியில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் பள்ளிக்கு காலையில் செல்லும் பொழுது மாலையில் வீட்டிற்கு திரும்பும்போது பேருந்து வசதிகள் இல்லாததால் தினசரி சிரமப்பட்டு 2 கிலோமீட்டர் நடந்து சென்று பேருந்து ஏறி செல்வதால் மாணவர்கள் பள்ளிக்கு உரிய நேரத்தில் செல்ல முடியாமல் சில வகுப்புகளை நிராகரிக்கும் நிலை இருந்து வருவதாகவும், இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கும் மனசோர்வுக்கும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வரப்படுவதாகவும், இதனால் இதற்கு உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் போக்குவரத்து துறை அதிகாரிகளும் உரிய தீர்வு காண வேண்டும் என பள்ளி மாணவர்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்தனர்.
நாங்கள் வந்துட்டு பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் காரைக்குடி கிராமத்துலேருந்து வரோம். எங்களுக்கு வந்துட்டு பேருந்து சரியான நேரத்தில் இருக்குது. ஆனால் வந்துட்டு எங்களால் அந்த பேருந்தை வந்துட்டு பள்ளிக்கு போகிறதுக்கு உபயோகப்படுத்த முடியவில்லை. எங்களால் வந்துட்டு அந்த நேரத்துக்கு நடந்து இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து 2 கிலோமீட்டர் நடந்து போகணும். அந்த நேரத்துக்கு எங்களால் பேருந்தை பிடிக்க முடியவில்லை. நாங்கள் திரும்பியும் வீட்டிற்கு வரணுன்னாலும் 2 கிலோமீட்டர் நடந்து தான் வரோம். எங்களுக்கு உடல்நல குறைபாடு ஏற்படுது. இதற்கு மாவட்ட நிர்வாகம், போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் எங்களுக்கு உதவுமாறு, பேருந்து வசதி தரும் ஏற்பாடு செய்து தருமாறு கேட்டுக்கிறோம். அடுத்து வந்துட்டு எங்களுக்கு அந்த பஸ்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி விடணும். இல்லைன்னா வந்துட்டு புதுசாக எங்கள் ஊருக்குன்னே ஒரு பஸ்ஸு ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா எங்களால் வந்துட்டு தினமும் எங்கள் படிப்பு பாதிக்குது. நாங்கள் 12th 11th படிக்கிறோம். எங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் இருக்குது. திடீர்னு ஒரு ஸ்கூலுக்கு போகணுன்னாலும் போக முடியல, திரும்பி வரணுன்னாலும் வர முடியல. உடம்பு சரியில்லை நல்லா நிறையா பேர் எங்கள் ஊர்லேருந்து 40 பசங்க படிக்கிறாங்க அந்த ஊரில், அந்த ஸ்கூலுக்கு. எங்களுக்கு வந்துட்டு ஒரு 3 பேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தர முடியும்னா பண்ணுங்கள், இல்லைன்னா எங்களுக்கு புது பஸ்ஸு விடுங்க. 3 பேருந்தோட பேரையும் சொல்கிறேன். 4A 4B திட்டக்குடியிலேருந்து திருச்சி செல்லும் 3 பேருந்தையும் எங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.